என்ன இவ்வளவு நேரம் ஆகியும் எந்த மெக்கானிக்கும் வரல. ஆறுமுகம் எங்க போயிட்டா? இவ்வளவு நேரம் இங்கே தானே இருந்தா. ஆறுமுகம், ஆறுமுகம், எங்க போயிட்ட? ஆறுமுகம், ஆறுமுகம், ஆறுமுகம். நடு ரோட்ல என்ன தனியா விட்டுட்டு எங்க போயிட்டான் அவன்? எங்க தான் போய் தொலைஞ்சானோ.
பைரவி, இந்தா ஐஸ் சாப்பிடு.
என்ன ஐஸ் இது?
இது சேமியா ஐஸு.
இதெல்லாம் மனுஷன் சாப்பிடுவானா?
ஆட, சேமியா ஐஸ் தான் வேணும்னு சின்ன வயசுல அடம் பிடிச்சி வாங்கி சாப்பிட்டுட்டு இப்போ சீனை போடுறியா? உனக்கு சேமியா ஐஸ்னா ரொம்ப பிடிக்கும்னு மாமா என்கிட்ட சொல்லியிருக்காரு. சும்மா பிகு பண்ணாம இந்தா வாங்கி சாப்பிடு.
இதையும் உன்கிட்ட சொல்லிட்டாரா?
ம், எல்லாம் சொல்லிட்டாரு. இந்தா சாப்பிடு.
Thanks.
பரவாயில்ல பைரவி. அப்புறம் மாமா இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு. நீ சின்ன குழந்தையா இருக்கிறப்ப ராத்திரியில் தூங்கி எந்திரிச்சு சேமியா ஐஸ் தான் வேணும்னு அழுது அடம் பிடிப்பியாமா. பாவம், அவரும் அந்த ராத்திரியில் ஐஸ் விற்கிறவன் வீட்டுக்கு போய் சேமியா ஐஸை வாங்கிட்டு வந்து உன்கிட்ட கொடுத்துருக்காரு. அதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நீ தூங்குனியாமா.
இதையும் சொல்லிட்டாரா?
ம்
ஆமா, இதெல்லாம் எப்போ உன்கிட்ட சொன்னாரு?
ம் நாங்கள் தான் வார வாரம் தென்னந்தோப்பில் கல்லை குடிச்சுக்கிட்டு ஜாலியாக எல்லா கதையும் பேசிக்கிட்டு இருப்போமே.
என்ன தென்னந்தோப்புல கல்லு குடிப்பீங்களா?
ஆ,
இது எத்தனை நாளா நடக்குது?
நம்ம கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான்.
அட பாவி, நல்லா இருந்த என் அப்பாவை குடிகாரராக்கிட்டே. நீ எல்லாம் நல்லா இருப்பியா? சின்ன வயசுல இருந்து என் அப்பா கல்ல கண்ணுல கூட பார்த்தது கிடையாது. அவரை போய் இப்படி கெடுத்து வச்சிருக்கியே.
ஐயையோ, யாரு உங்க அப்பாவை நாங்கள் எடுத்துட்டேனா? சரிதான். வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஆனால் போதும், இளநியை வெட்டி அதுக்குள்ள பல சரக்குகளை ஊற்றி அவர் குடிச்சுக்கிட்டு இருக்காரு. நீ என்னமோ அவர் பச்சை குழந்த மாதிரியும் அவரை நாங்கள் எடுத்த மாதிரியில பேசிக்கிட்டு இருக்க. இங்க பார், நான் சொல்றதை நீ நம்பலைன்னா நேராக உங்க தோப்புக்கு போய் ஒரு பெரிய கிணறு இருக்கும், அதுக்குள்ள எட்டி பாரு. ஒரு பெரிய சாக்கை கட்டி எல்லா சரக்கையும் அதுக்குள்ள போட்டு தண்ணிக்குள்ள பதுக்கி வச்சிருக்காரு உங்க அப்பா.
எங்க அப்பா இப்படிலாம் செய்ய மாட்டாரு. நீ தான் அவருக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்க. பாவம், அவர் ஒரு பச்சை மண்ணு, அவருக்கெல்லாம் எதுவும் தெரியாது.
ஆமா ஆமா, அவருக்கு ஒண்ணுமே தெரியாம தான் ரெண்டு பிள்ளைய பெற்று வச்சிருக்காரோ.
என் அப்பாவை பத்தி ஏதாவது பேசினா வாயை உடைச்சிருவேன்.
ஆ, எல்லா பொண்ணுங்களுக்கும் அப்பாவை பத்தி பேசினா உடனே கோவம் பொத்துக்கிட்டு வந்துருமே. சரி சரி, ஐஸ் உருகுது பாரு, சாப்பிடு.